திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் அத்துகிரின் நல் அப்படின்னு திருச்செங்கோடு தலப்பாடல். இது நம்ம வரிசை பிரகாரம் பார்க்கறதுனால ஆன்ற எழுத்துலேயே வந்துக்கிட்டு இருக்குது. முப்பத்தி ஓராவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். தத்த தன தனன தத்த தன தனன தத்த தன தனன தனதானா. இந்த பாடலுக்கான சந்தம். இப்போ நாம் பாடலும் படிப்போம். அத்துகிரின் நல் அதரத்து அல் அன அலகத்து வளர்செய் புலகித பூதரத்து இரு கரத்திதயமுருகி அத்தியிடன் உறையும் நெடுமாமரத்து மலர் கனி அலைத்து வரும் இடைத்தலத்து உரக சிகிரி பகராதே. அத்திமல உடல் நடத்தி எரிகொள் நிரயத்தின் இடை அடிமை விழலாமோ. தத்து கவன அரிணத்து உபனிட விதத்து முனி உதவு மொழியால் துத்தத்தை நரவை அமுதத்தை நிகர் குறவர் தத்தை தழுவி பன்னிரு தோளா. தத்து உததி துரகத்து மிகு திதிசர் தத்து மலை அவுணர் குலநாகம் தத்து மிசை மரகத தமனிய மயில் தத்த விடும் அமரர் பெருமாளே. அத் அத்துகிரி நலதரத்து அலை நவல கத்து வளர் செய் புலகித பூத ரத்திருக மலகரத்திதயமுருகி யத்தியுடன் உறையூ நெடுமாம ரத்து மலர் கனியலைத்து வருமிடைதலத்த ரகசிகரி பகராதே. யத்தி மல உடல் நடத்தி எரிகொள் நிறை யத்தி நிடையடிமை விழலாமோ. தத்து கவனவரி ரத்து உடனிடவி தத்து முனியதவு மொழியாறு. தத்தை நர வயமுதத்தை நிகர்குறவர் தத்தை தழுவிய நிறு தோளா. தத்து ததி துரக தத்து மிகுதி திசர் தத்து மலை உணர் குலநாக. தத்து மிசை மரக தத்து மணிய மயில் தத்து விடும் அமரர் பெருமாளே. இதுக்கான விளக்கம். கடலிடை இருந்து பெரிய மாமரத்தினுடைய சூரனுடைய மலரையும் பழத்தையும் கலக்கி, அதாவது சூரனை கொன்று பிறகு வந்து அமர்ந்தருளிய தலமாகிய பாம்பு மலையை திருச்செங்கோட்டை ஓதி துதியாமல் எலும்பும் மலமும் கூடிய உடலை சுமந்து எரிகின்ற நரகத்தில் அடிமையாகிய நான் விழலாமோ? வேகமான நடையை உடைய பெண் மானிடத்தில் வேத ஒழுக்கம் உடைய சிவ முனிவர் தந்த வார்த்தையால் அத பிறந்தவளும் பாலையும் தேனையும் அமுதத்தையும் ஒத்து இனிய மொழியை உடையவளும் குறவர் பெண்ணாகிய கிளி போன்றவளுமான வள்ளியை அணைந்த பன்னிரண்டு தோள்களை உடையவனே.
வார்த்தையால் பிறந்தவளும் ஒத்த இனிய மொழியை உடையவளும் வள்ளியை பன்னிரண்டு தோள்கள் உடைய
அலை வீசும் கடல் போல குதிரை படையை மிக வேகமாக செலுத்தும் அசுரர்களும் யுத்த களத்தில் பாய்ந்து போரிடும் அவுணர்களும் குளவரைகள் எட்டும் நடுங்க அவர்கள் மீது பசும் பொன் மயமான மயிலை பாய விட்டவனே தேவர்களின் பெருமாளே.
படையை மிக வேகமாக செலுத்தும் அசுரர்கள் அவர்களுக்கும் வரைகள் எட்டு நடுங்க பொன்மயமான மயிலை பாய விட்டவனே தேவர் பெருமாளே. தேவர்களின்
நம்மளுடைய பகைவர்களை நம்ம எதிர இல்லாமல் நிற்காம ஓடுறதுக்கான பாடல், அருமையான பாடல். வள்ளியை புகழ்ந்து சொல்கிறாரு. வள்ளியை புகழ்ந்தாலே முருகப்பெருமானுக்கு அளவில்லாத சந்தோஷம், குறைவில்லாத அரு அருளை தரக்கூடியவர்.
சந்தோஷம்.
கல்யாணம் ஆகாத பெண்கள்லாம் இதை பாடினாங்கன்னா கல்யாணமும் ஆகும், நம்மளுடைய பகைவர்களும் ஒழிவாங்க. பாலையும் தேனையும் அமுதத்தையும் ஒத்த இனிய மொழியை உடையவளும் குறவர் பெண்ணாகிய கிளி போன்றவளுமான வள்ளியை அணைந்த பன்னிரண்டு தோள்களை உடையவனே அப்படின்னு புகழ்றதுனால முருகப்பெருமான் மனம் மகிழ்ந்து நம்ம கேட்ட வரங்களை எல்லாம் தரக்கூடியவர்.
உடையவனே அடைத்த எல்லாம் கொடுப்பார்.
அந்த திருச்செங்கோட்டை மலை, திருச்செங்கோடு மலை
மரம் இருந்து
கடலிடை இருந்த பெரிய மாமரத்தினுடைய அதை ரெண்டு கூரை ஆக்கினார் இல்லையா, மல மலரையும் பழத்தையும் கலக்கி, அதாவது அந்த சூரனை கொன்னது அப்படி சொல்றார். பிறகு வந்து அமர்ந்தருளிய தலமாகிய அந்த மாமரத்தை பொளந்து அந்த சூரனை கிழிச்சிட்டு வந்து அமர்ந்த இடம் திருச்செங்கோடாம்.
செங்கோட்டை தலமாகிய பாம்பு மலை,
அது பாம்பு போல இருக்குமா அந்த மலை. பாம்பு மலை, பாம்பு மலையை திருச்செங்கோட்டை ஓதி துதித்தமையால் எலும்பும் மலமும் கூடிய இந்த உடம்பு, எலும்பும் அது நம்ம உடம்புல இருக்கிறது அதுதானே, ரத்த ஞால மலம் தானே இருக்குது.
அதுதான் பாம்பு மலைன்னு பேர். செங்கோடு ஓதி துதியாமை துதியாமை
எலும்பும் மலமும் கூடிய இந்த உடலை சுமந்து எரிகின்ற நரகத்தில் அடிமையாகிடுவோம், நான் அடிமையாக போயிடுவனோ, அதில் விழுந்துருவனோ, என்னை வந்து காப்பாற்றுங்க.
எரி நரகத்தில் அடிமையாகி முழலாம
நாம் நரகத்துக்கு போகாமல் முருகப்பெருமானுடைய திருவடியை பெற இந்த பாடல் மிக மிக முக்கியமானது. வார்த்தைகளும் ரொம்ப கடுமையானது. ஏன்னா முருகப்பெருமானுடைய திருவடியை பெறணும்னா கஷ்டமான இந்த வார்த்தைகள்லாம் பாடி தான் ஆகணும். எளிதில் கிடைக்கக்கூடியது இல்லை இல்லையா? ஏதாவது ஒரு துன்பத்தை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும் இறைவனுக்காக. இதை பாடினோம்னா மனமிறங்கி வந்து நம்மளுக்கு நல்வழியே பண்ணுவார். இப்போ பாடி வச்சோம்னா பிற்காலத்தில் இதெல்லாம் அவங்களாண்ட போய் சேரும். சொல்ல வேண்டிய நேரத்துக்கு எல்லாம் போய் கரெக்டாக சேரும், சந்தோஷத்தை கொடுக்கும். நாம் பாடி இறைவனை முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். ஒவ்வொருத்தரும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தத்த தன தனன தத்த தன தனன தத்த தன தனன தனதான அத்துகிரி நலது ரத்து அலனவல கத்து வளர் செய் புலகித பூத ரத்திருக மலக ரத்தி தயமுருகி யத்தியிடனுரையூ நெடுமாம ரத்து மலர் கனியலைத்து வருமிடைத லத்து ரகசிகரி பகராதே யத்தி மல உடல் நடத்தி எரிகொள் நீரை யத்தி நிடை அடிமை விழலாமோ தத்து கவனவரி நத்து உபநிடவி தத்து முனியுதவ மொழியாறு தத்தை நரவை அமுதத்தை நிகர்குறவர் தத்தை தழுவிய நிறு தோளா தத்து ததி துரக தத்து மிகுதி திச தத்து மலைய உணர்குலனாக தத்து மிசை மரக தத்து மணிய மயில் தத்து விடும் அமரர் பெருமாளே தத்து விடும் அமரர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாலையும் தேனையும் அமுதத்தையும் ஒத்த இனிய மொழியை உடையவளும் குறவர் பெண்ணாகிய கிளி போன்றவளுமான வள்ளியை அப்படின்னு சொல்கிற இந்த பாடலை பாட பாட முருகப்பெருமான் அப்படியே சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பார்.
அறுபத்தி தொண்ணூற்றி ரெண்டு
ஏன்னா வள்ளியை புகழ்ந்தா வேலவனை சீக்கிரமாக அனுப்பி விட்டுருவான். அந்த அம்மாவை, வள்ளி அம்மையை நாம் புகழ்ந்து பாட பாட அந்த அந்த குறப்பெண்ணை நாம் பாடி இந்த முருகப்பெருமானை கூப்பிட ஓடி வந்து நம்மளுடைய இடர்களை எல்லாம் களைவார். நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கிற இன்னல்கள்லாம் தீர்ப்பார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. பாய விட்டவனே தேவர்களின் பெருமாளே அப்படின்றாரு.
மரகத தவணியை
இந்த பொன்மயமான மயிலை,
பாய விட்டவனே தேவர்.
மயிலுண்டு பயமில்லை, அந்த மயிலை பாடி நம்ம வணங்கி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் உனக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.